வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன், தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்து நிலம் சார்ந்த ஆவணங்களின் விவரங்களை கைபேசி வாயிலாக அறியும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழ் நிலம் புவிசார் தகவல், அதாவது தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ என்ற செயலியினை ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran அவர்கள் சென்னையில் துவக்கி வைத்துள்ளார். ஸோ இதனால் எப்படி நம்ம இடத்தோட ஜியோகிராஃபிக்கல் இன்ஃபர்மேஷனை நம்ம எடுக்கிறது, கூகுள் மேப் மூலியமாகவே நம்மளோட இடத்தின் பட்டா நம்பர் அது எப்படி பார்க்குறது அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சென்னை எழிலகத்தில் மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran அவர்கள் பொதுமக்களின் சேவைக்காக தங்கள் நிலம் சார்ந்த ஆவணங்களின் விவரங்களை கைபேசி வாயிலாக அறியும் வகையில் ஒரு பிரத்யேகமான ஒரு கூகுள் ஆண்ட்ராய்டு ஆப் உருவாக்கிக்கிறாங்க. தமிழ் நிலம் புவிசார் தகவல். இது வந்து நீங்கள் கூகுள் பிளே ஸ்டோர்லேருந்தே டவுன்லோடு பண்ணி உங்களோட ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த ஆப் மூலமாகவும் பார்க்கலாம் அல்லது ப்ரௌசர் மூலியமாகவும் பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஆப் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ நம்ம இங்கே வந்து கூகுள் பிளே ஸ்டோரில் போய் சர்ச் பண்ணி உங்களோட மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்பவும் ஈஸி தான். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கிருந்தும் உங்களோட இடத்தோட டீட்டெயில்ஸை நம்ம வந்து டவுன்லோடு பண்ணிக்கலாம். இதை நம்ம வந்து டெஸ்க்டாப்பில் வந்து வச்சுருக்கிறவங்க அது எப்படி பார்க்கணும் அப்படின்னா கூகுளில் போயிட்டு வில்லேஜ் டேஷ்போர்டு அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் T N G I S T N dot G O V dot in. இந்த ஆப்ஸ்குள்ளே வில்லேஜ் டேஷ்போர்டு இருக்குது. இந்த வில்லேஜ் டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா Tamil Nadu geographical information system. So இந்த தமிழ்நாடோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த மேப் மூலிமா நம்ம பார்த்துக்கலாம். இங்கே வந்து நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த டிஸ்ட்ரிக்டின் கீழ் வரக்கூடிய தாலுக்கா, ஸோ அந்த டிஸ்ட்ரிக்டை தாலுக்கா நீங்கள் ஒன்று செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தாலுக்கா மட்டும் இங்கே வந்து மேப் ஆகி போயிடும். இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கலராக மாறி வருகிறது. ஸோ இது வந்து ரெட் கலரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவுண்ட்ரி ஆகிடுது. நம்ம தாலுக்கா எடுத்தோம் அப்படின்னா தாலுக்காவுக்கு வந்து இந்த பிங்க் கலரில் வந்துருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த தாலுக்காவோட பவுண்ட்ரி. இந்த தாலுக்கா பவுண்ட்ரியில் நம்ம எந்த வில்லேஜை எடுக்கிறோமோ அந்த வில்லேஜை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வில்லேஜ் கலர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வில்லேஜுக்கு உண்டான கலர் ஆரஞ்சு கலர் மற்றும் எல்லோ கலரில் இருக்கும். ஸோ நம்ம வந்து இங்கே வந்து நம்மளோட இடம் வந்து தெரியணும் அப்படின்னா லைட்டாக நீங்கள் ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ஊர் பேர் தெரியணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு நீங்கள் ஜூம்லேருந்து ஜூம் அவுட் பண்ணி உங்கள் வில்லேஜுக்கு வந்து நீங்கள் போய்க்கலாம். ஸோ இந்த வில்லேஜ் பவுண்ட்ரி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஆரஞ்சு கலரில் வந்து நம்மளுக்கு ரொம்ப கிளியராக தெரியல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஜூம் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ உங்களோட ஊர் பவுண்ட்ரி நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. ஸோ நம்மளுக்கு வந்து நம்மளோட இடத்தோட நம்பர் தேவைப்படும் அப்படின்னா அந்த இடத்த வந்து நீங்கள் ஜூம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு உண்டான நம்பர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருது. ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக வேணும் அப்படின்னா இங்கே பேஸ் மேப் மேலே கிளிக் பண்ணிவிட்டு கீழே ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த பவுண்ட்ரி டோட்டலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துடும். இல்லை எனக்கு சேட்டலைட் வியூவில் வேணும் அப்படின்னா சேட்டலைட் வியூவில் உங்களுக்கு இங்கே தெரிஞ்சிடும். இதே நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஸ்க்ரீன் இருக்குது. ஃபுல் ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பார்க்குறதுனால என்ன அப்படின்னா ஒரு இடம் வாங்குறவங்க விற்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு ரோட்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, ரோடுக்கும் மெயின் ரோட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளவு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இங்கே வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து தமிழக அரசு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த தமிழ் நிலம்ங்கிறத வந்து ஆண்ட்ராய்டு ஆப் மூலமாகவே கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஆண்ட்ராய்டு ஆப் மூலமாகவே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இவ்வளோதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். இருக்கும் இடத்திலிருந்தே தமிழ்நாடு ஜியோகிராபிக்கல் இன்ஃபர்மேஷன் மூலம் வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டில் உங்களுடைய இடத்தின் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பேன் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. இந்த லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம்.